ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நம்ம மொபைலில் என்ன சொல்லித்தரலாம் அப்படின்னா, பேசிக்கான சர்ச் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரலாம். இப்போ வந்து ஆ கோவிட்க்கு அப்புறமா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் அப்படிங்கிறது எல்லாம் மொபைலில் தான் வந்துச்சு. ஓகே, இப்போ குழந்தை ஒரு வார்த்தையை பார்க்குறாங்க, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரியல அப்படின்னா அதை எப்படி வந்து பேசிக்காக சர்ச் பண்ணுறது, அதாவது ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை எப்படி மொபைலில் சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கலாம். இது வந்து உங்கள் குழந்தையோட ஏஜ் வந்து மேபி வேரி ஆகலாம். ஸோ வந்து உங்கள் குழந்தைக்கு மொபைலில் இப்போ சின்ன குழந்தைன்னா அதை எப்படி கற்றுக் கொடுக்குறது, இப்போ சின்ன குழந்தைனா அவங்களுக்கு ஷேப்ஸில் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த மாதிரி கற்றுக் கொடுக்கலாம். மேபி பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து மொபைலில் எப்படி சர்ச் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு மெட்டீரியலையோ ஒரு பிக்சரையோ, இப்போ ஒர்க் ஷீட்ஸ்னால் குழந்தைங்களுக்கு நம்ம படிக்கும்போது ஒர்க் ஷீட்ஸ் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பட் இப்போ வந்து ஒர்க் ஷீட்ஸ் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க வீக்கெண்டில். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் சிம்பிள் டேர்ம்ஸ்னால் பிடிஎஃப்னா என்ன, டாக்குமெண்ட்னா என்ன, ஜேபெக்னா என்ன, அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறது அவங்களுக்கு த்ரூ லைஃப் வரப்போகுது. இப்போ வந்து டாக்குமெண்ட்னா நம்ம அதை வந்து எடிட் பண்ணிக்கலாம், பிடிஎஃப்ன்றதை நம்ம எடிட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.